நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் உங்களுடைய ஆர்சி புத்தகம் தொலைஞ்சி போயிடுச்சா, அல்லது டிரைவிங் லைசன்ஸ் தொலைஞ்சி போயிடுச்சா, பேன் கார்டு தொலைஞ்சி போயிடுச்சா, ஒரு நிமிஷத்தில் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. வண்டி நம்பர் மட்டும் தெரிஞ்சால் போதும். உங்களுடைய பேப்பர் வடிவில் இருக்கக்கூடிய ஆர்சி புத்தகம் கார் டைப்பாக வந்து மாற்றிக்கலாம். கார் டைப்பாக எந்த வண்டியாலும் சரிங்க. லைசன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் டியூவில் கொடுத்துருக்கோம், ஃபைனான்ஸ் போட்டிருக்கேன், அது எப்படி எடுக்க முடியுமா அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. நம்ம எல்லாம் கேஸ் இருக்கா, கேஸ் இருந்தாலும் சரிங்க, நம்ம ஒரு நிமிஷம் நான் ஒரிஜினல் ஆர்சி புக்கை பிடிஎஃபாக உங்களுக்கு வந்து நான் கொடுத்துட்றேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் 6381178345 என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேங்களா? டிரைவிங் லைசன்ஸ் பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் டேட்டா வச்சுன்னு எடுத்துக்கலாம். அப்புறம் டிரைவிங் லைசன்ஸ் தெரியல, லைசன்ஸில் எப்படி பேர் இருந்துச்சு அதே மாதிரி இருந்தாக்கா நம்ம ஒரு நிமிஷத்தில் நம்முடைய ஆர்சி புத்தகத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கலாங்க. ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி எடுக்கிறது எனக்கு கவலைப்பட தேவை கிடையாது. ஒரு நிமிஷத்தில் உங்களுடைய வண்டி நம்பர் இருந்தால் மட்டும் போதுங்க. Paper 2 wheeler 4 wheeler car எல்லாமே நம்ம எடுத்துக்கலாங்க. நன்றி.